பிள்ளையனாலும் பேச வந்த கண்மணியே, இன்றைய தினம் இந்த படத்தினுடைய இயக்குனர் ஏ ஜெகநாதன் அவர்களுடைய மகன் வந்திருக்கிறார். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அண்ணன் ஆரம்பி அவர்களுடைய மகன் தங்கராஜ் வந்திருக்கிறார். இந்த படத்திலே நடித்த ஐசரி வேலன் அவர்களுடைய மகன் ஐசரி கணேஷ் நான் இங்க இருக்கிறேன். இன்றைய தினம் இந்த படத்தினுடைய இயக்குனர் ஏ ஜெகநாதன் அவர்களுடைய மகன் வந்திருக்கிறார்.
வணக்கம். மாபெரும் சூப்பர் ஸ்டார், அன்றும் இன்றும் என்றும் சூப்பர் ஸ்டார், நமது வாத்தியாரின் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய, முழுமையாக வாத்தியாரை நேசிக்கும், அவர் வழியில் தவறாமல் நடக்கும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் சைதையார் அவர்கள் வந்திருக்கிறார்.
இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அண்ணன் ஆரம்பி அவர்களுடைய மகன் தங்கராஜ் வந்திருக்கிறார். இந்த படத்திலே நடித்த ஐசரி வேலன் அவர்களுடைய மகன் ஐசரி கணேஷ் நான் இங்க இருக்கிறேன். இத ஒன்னே ஒண்ணு என்ன சொல்லிக்கணும்னா, நான் இன்னைக்கு நிறைய படங்களை திரைப்படங்களை தயாரிச்சிட்டு இருக்கேன். ஆனா எந்த படமும் ஓடுறது இல்ல. ஆனா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடிச்ச புரட்சி தலைவர் படம் இன்னைக்கு நூறு நாள் ஓடிட்டு இருக்கு. என்ன நடிக்கணும், என்ன நடிக்கணும், புரட்சி தலைவரை அடிச்சுக்கவே முடியாது. ஆமா, இன்னைக்கு நூறாவது நாள் அண்ணன் சைதையார் அவர்களுடைய க- திருக்கரங்களால் இந்த தியேட்டருடைய மேனேஜர் அஹ், அருமை சகோதரர் மாரியப்பன் அவர்களுக்கும், இதை இங்க வெளியிட்ட என்னுடைய அருமை நண்பர் சைலேஷ் பாசு, அவர் வந்து துபாயில இருக்காரு.